வேலை கிடைக்கல அப்படின்னும் பொழுது அந்த வீட்டுல எங்க தவறு இருக்கும் அப்படின்னா வடகிழக்கும் தென்மேற்கும் வந்து ஏதாவது தவறு இருக்கும். அதற்கு உண்டான ஒரு தெய்வம் இருக்கா அப்படின்னா ஆங்கர்ல நான் சூப்பரா வரணும் சார், அடுத்த கட்டம் போகணும் அப்படின்னா திருப்பதி பெருமாள் தான் சுவாமி. திருப்பதி பெருமாளை பிடித்து கொண்டால் மிகப்பெரிய ஸ்டாரா வரலாம். இது மாதிரியான தவறுகள் இருந்தால் மட்டும்தான் டைவர்ஸ் என்ற ஒரு விஷயம் வீட்டுக்குள்ள வருது.
குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு இல்லாம இருக்கேன், இதற்கு என்ன காரணம்?
குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு உண்டான ஒரே தெய்வம் வந்து திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவம்மா. யார் யாரெல்லாம் குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க உள்ளபடியே மனசார திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று கடல்ல குளிச்சுட்டு சுவாமியை பார்த்துட்டு மடிப்பிச்சை என்பது உச்சகட்ட பரிகாரமா. அந்த தண்ணி அடிக்கின்ற பழக்கத்தை அவர்கள் மறக்க வேண்டும் அப்படின்னா தமிழ்நாட்டுல ரெண்டே கோவில் தான். ஒண்ணு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில், இன்னொன்னு வந்து திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர். நீங்க அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்பொழுது அந்த தண்ணி பழக்கமானது அறவே வந்து குறைக்கப்படுமா.
YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு இருப்பது வாஸ்து நிபுணர் ஜெயபிரகாஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஸ்ரீமதே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதுவே நந்த நந்தன சுந்தரியே கோதாய நித்திய மங்களம். சொல்லுங்கம்மா.
இப்போ நிறைய பேருக்கு என்ன சந்தேகம்னா, நான் எந்த தொழிலை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கு. ஒருவருக்கு வந்து மீடியா ஃபீல்ட்ல வந்து ரொம்ப பிடிக்கும், மீடியா ஃபீல்டுக்கு போலாமா அப்படின்னா அவங்களுக்கு போறதுக்கு உண்டான தடைகள் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வரும். இந்த மாதிரி தடைகள் இல்லாம ஒரு ஃபீல்ட்ல வந்து சக்சஸ்ஃபுல்லா ஆகணும் அப்படின்னா என்ன பண்றது? எதனால அந்த மாதிரியான ஃபீல்டு வந்து தடைகள் ஆகுது?
நமக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து வேலை கிடைக்கல. வேலை கிடைக்கல அப்படின்னும் பொழுது அந்த வீட்டில் எங்க தவறு இருக்கும் அப்படின்னா வடகிழக்கும் தென்மேற்கும் வந்து ஏதாவது தவறு இருக்கும். யார் வீட்டிலலாம் வடகிழக்கில் தவறு இருக்கிறதோ, யார் வீட்டிலலாம் வடகிழக்கில் ஓவர் ஹெட் டேங்க் போட்டிருக்காங்களோ, யார் வீட்டிலலாம் வடகிழக்குல உள்முளை படிக்கட்டு போட்டிருக்காங்களோ அந்த பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா படித்த படிப்புக்கும் அவங்க ஒர்க் பண்றதுக்கும் சம்பந்தம் இருக்காது. ஸ்விக்கி சொமோட்டோ வந்து ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் சம்பாதிக்கிறது குதிரை கும்பா இருக்கும். அப்போ வடகிழக்கு மூலையை சரி செய்து கொள்ளுகின்ற பட்சத்தில் தென்மேற்குல சம் ப்ராப்ளம் இருக்கும், அதை சரி செய்து கொள்ளுகின்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு ஈஸியா கிடைச்சிரும். சார் எனக்கு வந்து நான் வீட்டை சரி பண்ண முடியாது சார், எனக்கு ஒரு வேலை வேணும்.
நிரந்தரமான வேலை வேணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதற்கு உண்டான ஒரு தெய்வம் இருக்கா அப்படின்னா பொள்ளாச்சி பக்கத்துல மாசாணியம்மன் கோவிலுக்கு போயிட்டு அந்த அம்பாளை தரிசனம் பண்ணும்பொழுது நமக்கு ஷோர் ஷார்ட்டா நமக்கு வந்து வேலை கிடைச்சிரும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. இப்ப நீங்க என்ன கேட்டீங்க, மீடியா ஃபீல்ட்ல ஜெயிக்கணும் சார் அப்படின்னா அந்த மீடியா என்பது வடமேற்கு சம்பந்தப்பட்டது. யார் வீடுலாம் வந்து வடமேற்கு வடக்கு தெருக்குத்தோ அவங்க எல்லாருமே வந்து மீடியா ஃபீல்ட்ல இருப்பாங்கம்மா. கேமராமேனா இருப்பான், ஆங்கரா இருப்பான், ஃபுல்லாவே வந்து வடமேற்கு வடக்கு தெருக்குத்து சம்பந்தப்பட்டவர்கள் தான். நானும் ஒரு பத்து வருஷம் ஆங்கரா இருந்திருக்கேம்மா. எங்க வீடும் வந்து வடமேற்கு வடக்கு பார்வை. இந்த விஷயங்கள் இல்லாம ஒரு சினிமா ஸ்டாரா வர முடியாது, ஒரு நடிகையா வர முடியாது, ஒரு மிகப்பெரிய ஜட்ஜஸ் இவங்க எல்லாமே வந்து வடமேற்கு சம்பந்தப்பட்டவர்கள். வடமேற்கு என்பது இன்னொரு விஷயமும் சொல்லலாம், வெளிநாடு பணம் சம்பந்தப்பட்ட விஷயமும் வடமேற்கு தான். இப்போ நீங்க வந்து ஒரு ஆங்கர்ல நான் சூப்பரா வரணும் சார், அடுத்த கட்டம் போகணும் அப்படின்னா திருப்பதி பெருமாள் தான் சுவாமி, திருப்பதி பெருமாள் தான் கிரானைட்டு, திருப்பதி பெருமாள் தான் வந்து மார்பிள்ஸு, டைல்ஸு, சிமெண்ட்டு, ஸ்டீல் எல்லாமே திருப்பதி பெருமாள் தான். திருப்பதி பெருமாளை பிடித்து கொண்டால் மிகப்பெரிய ஸ்டாரா வரலாம்.
கண்டிப்பா. இப்ப அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா விவாகரத்து அப்படின்றது நம்மளுடைய இந்தியால ரொம்பவே அதிகரித்திருக்கு. அதற்கு என்ன காரணம்? மீடியா ஃபீல்டா இருக்கட்டும், நார்மல் பர்சனா இருக்கட்டும், எல்லாருக்குமே விவாகரத்து வந்து இப்போ ஒரு ஈஸியா ஆயிடுச்சு. கல்யாணம் முடியுது, அன்னைக்கு நைட்டே வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்றாங்க. கல்யாணம் முடியுது, இரண்டு மாதங்கள்ல அவங்களுக்கு முரண் ஏற்பட்டு டிவோர்ஸ் பண்றாங்க. ஆறு மாதங்கள்ல, இத்தனைக்கும் இருபத்தி ஐந்து வருடங்கள் ஆன பின்புலாம் வந்து நிறைய டிவோர்சஸ்லாம் நடக்குது. இதெல்லாம் வந்து ஏன் நடக்குது?
அந்த வீட்டுல வந்து தென்மேற்கு ப்ராப்ளம், தென்மேற்குல செப்டிக் டேங்க் போட்டிருப்பாங்க, தென்மேற்குல அவங்க வீட்டுல உள்மூளை படிக்கட்டு போட்டிருப்பாங்க, தென்மேற்குல யாராவது வெளிமூளை படிக்கட்டு போட்டு அவங்க வீட்டுல கீழே அந்த படிக்கட்டு கீழே பாத்ரூம் போட்டிருப்பாங்க. இவ்வளவுதான் நடந்திருக்கும். தென்மேற்குல பூஜை ரூம் இருந்திருக்கும். இது மாதிரியான தவறுகள் இருந்தால் மட்டும்தான் டைவர்ஸ்ன்ற ஒரு விஷயம் வீட்டுக்குள்ள வருது. பிராங்கா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாருக்குமே புரிதல் கிடையாது. ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்தவர்கள் எல்லாருமே வந்து கமர்ஷியலா இருக்கான். ஒருத்தனுக்கு கூட மரியாதை தெரியல, யாருக்கிட்ட என்ன பேசணும்னு தெரியல.
சரி, அதே மாதிரி குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு இல்லாம இருக்கு. இதற்கு என்ன காரணமா இருக்கும்?
குழந்தை பாக்கியம் என்பது வடமேற்கு சம்பந்தப்பட்டதுமா. ஒரு வீட்டுல யார் வீடுலாம் வந்து வடமேற்கு தவறாக இருக்கிறதோ, வடமேற்குல தேவையில்லாத உள்முளை படிக்கட்டு, வடமேற்குல இயற்கையாவே ஏரி குளங்கள், வடமேற்குல வந்து ஒரு கிணறு இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுல வந்து பெண்கள் வந்து பாதிக்கப்படுகிறார்கள். குழந்தை பேர் வந்து தடையாக இருக்கிறது. வடமேற்கும் சொல்லலாம், தென்மேற்கும் சொல்லலாம். அப்போ ஆஹ் நிறைய பேர் வந்து ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ்க்கு போயிட்டு இருக்காங்க. அதெல்லாம் போகக்கூடாது சார், எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு உண்டான ஒரே தெய்வம் வந்து திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவம்மா. யார் யாரெல்லாம் குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க உள்ளபடியே மனசார திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று கடல்ல குளிச்சுட்டு சுவாமியை பார்த்துட்டு மடிப்பிச்சை என்பது உச்சகட்ட பரிகாரமா. அந்த மடிப்பிச்சை யார் யார் எடுக்கிறார்களோ அவர்கள் நினைத்தது நடக்குமா. இது திருச்செந்தூர்ல மேற்கு நோக்கிய ராஜகோபுரம், ஆண்டிகளால் கட்டப்பட்ட ஒரு ஆலயம்மா. அற்புதமான ஒரு டெம்பிள்மா அது. என்ன கேட்டாலும் கிடைக்கும். அப்ப மடிப்பிச்சை எடுத்து மடிப்பிச்சை எடுத்த காசை வந்து உண்டியல்ல போடக்கூடாது, ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்துடலாமா. அது உச்சகட்ட பரிகாரம். அது பண்ணுகின்ற பொழுது நமக்கு குழந்தை பாக்கியம் ஷோரா கிடைச்சிடும்.
கண்டிப்பா. இப்போ ஒரு சில வீட்டுல என்னதான் நான் வேலை பார்த்தாலும் என் கையில வந்து பணம் தங்க மாட்டேங்கி, என்னால சேவ் பண்ண முடியல, வரவுக்கும் செலவுக்குமே கரெக்டா போயிருது அப்படின்னு சொல்றாங்க. என்ன பண்ணா பணம் தங்கும்?
பணம் வேணும் அப்படின்னா அதிக உழைக்கணும்.
அதிகம் உழைக்கிறாங்க, அதாவது வரவுக்கு ஏத்த செலவு ஆயிடுது அப்படின்னு இருக்கு இல்லையா?
அதாம்மா, பணம் வேணும்னா அதிகம் உழைக்கணுமா, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். ரெண்டாவது பணத்தை பணத்தை குறித்த அறிவு இருக்கணுமா. நம்ம எந்த எல்லார் வீட்லயுமே வந்து நீங்க தண்ணியை வந்து நிறைய செலவு பண்றீங்களோ அவங்க வீட்டுல பணத்தடை ஏற்படுமா. ஏன் ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டுல வடக்கு பக்கம் ஃபுல்லா அடைச்சிருக்கு, வடக்குல வந்து ஜன்னல் இல்ல, வடக்குல வந்து நமக்கு வாசல் இல்ல, ஃபுல்லாவே க்ளோஸ்டா இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுல வந்து பணத்தடை ஏற்படுகிறது. நீங்க தண்ணிய சில பேர் திறந்து விட்டுட்டு அவன் பாட்டு ஷேவ் பண்ணிட்டு இருப்பான், இல்லைன்னா வந்து பல்லு விளக்கிட்டு இருப்பாங்கம்மா. தண்ணி வேஸ்ட் பண்ணாலே நமக்கு வந்து பணத்தடை ஏற்படும், பணம் வராது. சார் நான் பணம் வந்து நிறைய ஈர்க்கணும் சார் அப்படின்னா பணத்தை குறித்த அறிவு வேண்டும் அப்படின்னா நீங்க பண்ணக்கூடிய ஒரு விஷயம், புதுசா ஒரு பத்து ரூபாய் கட்டு இல்ல இருபது ரூபாய் கட்டு வாங்கி யார் யாருக்கெல்லாம் பிடிக்குதோ அவங்களுக்கெல்லாம் கொடுங்க. ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டி இருக்காங்கன்னா அவருக்கு ஒரு திடீர்னு ஒரு ஐம்பது ரூபா கொடுங்களேன், அவன் முகத்துல ஒரு மலர்ச்சி தரும். அந்த மலர்ச்சி தான் நமக்கு அதிகப்படியான பணங்களை உள்ள ஈர்த்து கொடுக்கும். நான் இது மாதிரி என்னுடைய சில கிளாஸஸ்ல வந்து நான் அட்டன் பண்ணும்போது நான் நம்பலமா. அதற்கப்புறம் நான் வந்து இந்த விஷயங்களை வந்து புதுசா நோட்டு வாங்கி எல்லாருக்கும் கொடுத்து பார்த்தேன், சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்குலாம் கொடுத்து பார்த்தேன். அப்போ கொடுக்கிற ஹேபிட் வரும்போது நிறைய பணம் வந்து உள்ள வருது. அப்போ ஏதோ ஒரு இடத்துல நாய்க்கு பிஸ்கெட் போடுங்களேன், சிம்பிள் பரிகாரம். எவனோ ஒருத்தன் கடன் கொடுத்துருக்க மாட்டான் உங்களுக்கு, திடீர்னு கூப்பிட்டு கடன் கொடுத்துட்டு போயிடுவான். இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். உடனே நமக்கு ஒரு வேலை கிடைச்சிரும், அந்த அது மூலியமா நமக்கு பணம் வரும். இதற்காக நீங்க போய் நைட்டு ஃபுல்லா உட்காந்துக்கிட்டு மண்டையை உடைச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டு ஒரு டுவெல் ஹவர்ஸ் உழைச்சாதான் எனக்கு துட்டுன்றது கிடையாது. பணம் எதுல இருக்கு அப்படின்னா ஹோட்டல் பிசினஸ்ல பணம் இருக்குமா. பிப்டி பர்சன்ட் பக்காவான லாபம் இருக்கு. ஒரு வாஸ்துன்னு பேசணும்னா ஒரு வீட்டுக்குள்ள வடக்கு சைடு ஃபுல்லா மூடி இருக்க கூடாது. வடக்கு சைடு ஃபுல்லா மூடி இருந்து ஜன்னல் இல்லாம இருந்தால் அந்த வீட்டுல பணத்தடை ஏற்படுகிறது. அதற்கப்புறம் வந்து நீங்க Friday every Friday evening six o'clock மேல மகாலட்சுமி பூஜை பண்ணும்பொழுது பணத்தை நிறைய இருக்கலாமா. எவ்ரி ஃப்ரைடே ஆர் வந்து ஒரு பௌர்ணமி நாள்ல நீங்க எட்டு மணிக்கு மேலேயோ அல்லது ஏழு மணிக்கு மேலேயோ வெள்ளிக்கிழமை கல்லுப்பு வாங்குவது மிகப்பெரிய சிறந்தது. கல்லுப்பு மகாலட்சுமி சம்பந்தப்பட்டதுமா. இதெல்லாம் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. நீங்க ஒரு கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா தாமரைப்பூ வாங்கி கொடுங்க, அது பணம் சம்பந்தப்பட்டது, பணம் உங்களை உங்களை நோக்கி வரும்.
இப்போ நிறைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பா குடிக்கிறாங்க, என்னுடைய அண்ணன் குடிக்கிறான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கஷ்டம். இந்த குடிகாரர் அஹ் குடிகாரரா ஆறதற்கு என்ன காரணம்? எதனால இந்த மாதிரியான குடிகாரர்கள் வீட்டுல அதிகரிக்கிறாங்க?
அன்பின் குறைபாடு தான் எல்லாருமே தண்ணி அடிப்பாங்கம்மா. யார் வீட்டுல அன்பு கம்மியா இருக்கோ அவங்க அவங்க வீட்டுல நீங்க ரிசர்ச் பண்ணி பார்க்கலாம், அன்பு குறைவா இருக்கிறவங்க வீட்டுலதான் அந்த குடிகாரர்கள் இருக்கிறாங்க. அப்போ ஒரு வீட்டுல நம்ம எடுத்தோம்னா யார் வீடுலாம் வந்து கிழக்கு மூடப்பட்டு இருக்கிறதோ, கிழக்கு ஃபுல்லாவே மூடி இருக்கும், ஜன்னல் கூட இருக்காது, அவங்க வீட்டுல ஷூரா குடிகாரங்க இருப்பாங்க, தண்ணி அடிப்பாங்க. அப்போ சார் எங்க வீட்டுல வந்து தண்ணி அடிக்க கூடாது, எங்க அப்பா தண்ணி அடிக்க கூடாது, எங்க அண்ணன் தண்ணி அடிக்க கூடாது, அந்த தண்ணி அடிக்கின்ற பழக்கத்தை அவர்கள் மறக்க வேண்டும் அப்படின்னா தமிழ்நாட்டுல ரெண்டே கோவில் தான். ஒன்னு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில், இன்னொன்னு வந்து திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர். நீங்க அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்பொழுது அந்த தண்ணி பழக்கமானது அறவே வந்து குறைக்கப்படுமா. இப்ப திடீர்னு வந்து நான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு நான் திருவண்ணாமலை போயிட்டு வந்துட்டேன் சார், என் தண்ணி அடிக்கிறதை குறைக்க மாட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா குறைப்பாங்கம்மா. அப்போ உங்க வீட்டுல கிழக்கு பக்கம் வந்து ஃபுல்லா மூடி இருக்கும். அப்போ கிழக்கு பக்கம் ஒரு ஜன்னல் வைங்க, அது ஒரு கிழக்கு பக்கம் ஒரு திறப்பு வைங்க. தண்ணி அடிப்பது வந்து முழு நேர குடிகாரனா இருந்தா அவன் வந்து முதல்ல அரை நேர குடிகாரனா மாறுவான், அரை நேர குடிகாரனா இருந்தா கால் நேர குடிகாரனா மாறுவான், அதுக்கப்புறம் ஒரு வேளை தண்ணி அடிப்பான், அதுக்கப்புறம் நிறுத்திடுவாம்மா. இதுதான் வந்து அந்த வீடு வந்து அந்த விஷயத்த பண்ணும்.
கண்டிப்பா பல விவரங்களை தெளிவா எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றிம்மா.